இந்த உலகத்தில் நம்மளோடு வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் நம்ம அன்பு காட்டக்கூடிய பெற்றோராக இருக்கலாம் பாசம் காட்டக்கூடிய மனைவியாக இருக்கலாம் ஒத்துழைப்பளிக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம் உதவி செய்யக்கூடிய தொழிலாளிகளாக இருக்கலாம் இவங்க எல்லாருமே நம்மளுடைய நோக்கத்தை நம்மளுடைய பாதையை நிறைவேற்றுறதுக்காக இறைவனால் அமைக்கப்பட்டவங்க தான் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சார்ந்து தான் வாழ முடியும் அதனாலேயே தன்னுடைய அங்கீகாரத்தை தன்னுடைய மதிப்பை சக மனிதன் எப்படி முடிவு செய்கிறானோ அப்படியே தன்னை முடிவு செஞ்சு கொள்றான் ஒருத்தர் தனக்கு கண்ணியம் இருக்குன்னு சொன்னால் கண்ணிய இருக்குன்னு நம்புகிறான் தனக்கு தகுதி இருக்குன்னு சொன்னால் தகுதி இருக்குன்னு நம்புறான் நீ எதுக்குமே உதவ மாட்டேன்னு ஒருத்தர் சொல்லிட்டான்னு சொன்னால் அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிடுறான் நம்மளுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் படைச்சவன் கிடைக்க வேண்டியது எல்லாமே படைப்புகள்கிட்ட இருந்து கிடைக்குன்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் நம்மளை படைச்ச என்னைக்கும் நம்மளுடைய தகுதியை நம்மளுடைய திறமையை நம்மளுடைய மதிப்பை நம்மளுடைய சந்தோஷத்தை முடிவு செஞ்சுட்டா ஆனா படைப்புகள் இருந்து கிடைக்கும்னு சொல்லி பின்னாடியே போய்கிட்டே இருக்கிறோம் படைப்புகள் இன்னைக்கு நம்மளை உயர்த்தும் நம்மளை தாழ்த்தும் இன்னைக்கு புகழும் நாளைக்கு இகழும் இன்னைக்கு நேரம் கொடுக்கும் நாளைக்கு நேரம் கொடுக்காது இன்னைக்கு அன்பு காட்டும் நாளைக்கு அன்பு இல்லைன்னு சொல்லி திரும்பி போயிடும் இது படைப்புகளுடைய இயல்பு படைச்சவன திருப்தி படுத்தணும்னு வாழ்றவன் மட்டும்தான் இந்த உலகத்துல நிம்மதியா வாழ்வா படைப்புகளை திருப்திப்படுத்தணும்னு வாழ்றவன் இந்த உலகத்துல தன்னையே மறந்து வாழ்ந்துகிட்டே இருப்பான் வலிவு செல்லம் அழகான ஒரு நிகழ்வு சொன்னாங்க ஒரு மனிதன் வேகமாக போர்க்களத்துக்குள்ள தூசி படிந்த முகத்தோட பரட்ட தலையோட போர்க்களத்துக்குள்ள வேகமாக நுழையறான் அவனுக்கு முதல் தான் இடைவெளி முதல் முதல் தான் கிடைக்கும் முதல் வரிசையில் நிப்பான் கடைசி தான் அந்த போர்ல கடைசி வரிசையில் நிப்பான் அந்த போர்க்களத்துல இருக்கிறவங்கள்ட்ட உதவி கேட்பான் உதவி மறுக்கப்படும் நிப்பான் சாட்சி சொல்வான் சாட்சி மறுக்கப்படும் நிப்பா ரசூலுல்லா சொன்னாங்க இவனுக்கு சொர்க்கம் உண்டுன்னு சொல்லி இந்த இந்த நபிமொழி ஒரு மிகப்பெரிய செய்தி நமக்கு சொல்லுது இவன் எதுக்காக போர்க்களத்துக்குள்ள வந்தா படைச்சவனுடைய திருப்தி அடையணுங்கிறதுக்காக முதல் வரிசைக்காக வரல கடைசி வரிசை கடைசால நிற்கிறான்னா இவன் முதல் வரிசைக்காக வரலை உதவி கேட்கறான் மறுக்கப்படுது இவன் உதவி ஏற்றுக்கொள்ளப்படணுங்கிறதுக்காக வரலை சாட்சி சொல்கிறான் நிரா நிராகரிக்கப்படுது இவன் சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படணுங்கிறதுக்காக வரலை இவனுக்கு முதல் வரிசையோ கடைசி வரிசையோ உதவியோ சாட்சியோ எதுவும் தேவையில்லை இவனுக்கு தேவை படைச்சவனுடைய திருப்தி அதை நாடி வந்தான் அது கிடச்சா அங்கே இருப்பான் அது இல்லைன்னா எது கிடச்சாலும் அங்கே இருக்க மாட்டான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம போகக்கூடிய பாதையில் இன்னொரு மனிதன் நம்முடைய பாதையை தீர்மானிக்க முடியாது பிறர் நம்மளை புகழ்றதோ இகழ்றதோ பிறர் நம்மளை உயர்த்துறதோ தாழ்த்துறதோ பிறர் நம்மளை கருத்து சொல்றதோ விமர்சிக்கிறதோ இது நம்முடைய வாழ்க்கையுடைய முடிவை முடிவு செய்யாது என்ன ஆனாலும் சரி நம்முடைய வாழ்க்கையுடைய இலக்க ஒரு நாள் நம்ம அடைஞ்சுதான் ஆக போகிறோம் அசூல் ஆஹி சொல்லல்லாஹு வலிவு செல்லும் இருபத்தி ஒரு ஆண்டு காலம் அந்த நபித்தொழர்களுக்காக உழைக்கிறாங்க உழைச்சி மக்கா மக்காவுக்குள் நுழையிறதுக்காக அழைச்சிட்டு வர்றாங்க மக்காவுக்குள் நுழையும் போது அந்த இறை இணை வைப்பாளர்கள் தடுக்கிறாங்க மக்காவுள்ள இணை வைப்பாளர்களுக்கும் அசூல்லாகி சொல்லல்லாஹ் வலிவு செல்லும் அவங்களுக்கும் உடன்படிக்கை நடக்குது உதைபியா உடன்படிக்கை அந்த உடன்படிக்கையை எந்த நபித்தோழரும் விருப்பத்தோட ஏற்றுக்கொள்ளல அஸ்ல்லாஹ் அல்லாஹ் வலிவு செல்லும் தன்னோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களுடைய விருப்பம்தான் முக்கியம்னு சொல்லி அந்த உடன்படிக்கையை விட்டிருந்தாங்கன்னு சொன்னால் மக்காவுடைய வெற்றி கிடைச்சிருக்காது படைச்சவனுடைய திருப்திதான் முக்கியம் படைச்சவனை ஏத்துக்கிட்டால் போதும் இந்த நபித்தோழர்களின் ஏத்துக்கிட்டாலும் ஏற்றுக்காட்டாலும் பரவாயில்லைங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருந்த உறுதி மக்காவுடைய வெற்றியை அடுத்த சில ஆண்டுகளிலேயே வாங்கி தந்துச்சு படைச்சவனை திருப்தி படுத்துறோம்னு ஊறுறவன் இந்த உலகத்தில் வெற்றி அணைஞ்சுகிட்டே இருப்பான் படைப்புகளை திருப்தி ஓடுறவன் தோத்துக்கிட்டே இருப்பான் நம்ம யாருங்கிறது முடிவெடுக்கிறது நம்முடைய கருத்துல இருக்கு இந்த உலகத்துல ரெண்டு பேர் உதாரணம் சொல்லலாம் விமானத்தை ஓட்டக்கூடிய பைலட் அல்லது விமானத்துல பயணம் செய்யக்கூடிய பேசஞ்சர் பைலட் அவன் தான் தன்னுடைய இலக்கை முடிவு செய்யணும் அவன் தான் தன்னுடைய நோக்கத்தை முடிவு செய்யணும் பாதை சரினா யார் சொன்னாலும் அது அவன் கேட்கக்கூடாது பேசஞ்சர் அவன் முடிவு செய்ய மாட்டான் அவனுடைய பாதையை இலக்க அவன் முடிவு செய்ய மாட்டான் இன்னொருத்த முடிவு செய்வான் இன்னொருத்த சொல்லுவான் அதை கேட்டுக்கிட்டு பின்னாடியே போய்கிட்டே இருப்பான் இதில் யாரா வாழப்போகிறோங்கிறத நம்ம தான் முடிவு செய்யணும் படைத்தவனுடைய திருப்தியை நாடி படைத்தவனுடைய எதிர்பார்ப்பு படைத்தவனுடைய அங்கீகாரத்தை நாடி அவனுடைய பாதையில் வேகமாக பயணிக்க போகிறோமா அல்லது மக்களுடைய கருத்துக்களை கேட்டு மக்களுடைய விமர்சனங்களை கேட்டு ப அவங்களுடைய திருப்தி அடைகிறதுக்காக அவங்க பின்னாடியே போக போகிறோமா ஒன்றும் புரிஞ்சுக்கணும் இரவு நம்மளை படைச்சிருக்கான் எல்லாத்தையும் நம்ம கொடுத்துருக்கான் நம்மளுடைய அங்கீகாரத்தை நம்மளுடைய சந்தோஷத்தை நம்மளுடைய மதிப்பை எல்லாத்தையும் நம்ம உடம்புக்குள்ளேயே வச்சு படைச்சிருக்கான் இதை வெளிப்படுத்துகிறதும் இதை மறைச்சி வைக்கிறதும் நம்மளுடைய கையில் இருக்குது அவன் எல்லாத்தையும் கொடுத்துருக்கான் இனிமேல் எதை கேட்டாலும் கொடுக்க தான் போகிறான் அவன் நம்மளோட இருக்கும் வர ஒன்றே ஒன்று மட்டும் உங்கள் சொல்லி சொல்லிக்கொள்ளுங்க இறைவா நான் பாவத்தில் பாவத்திலிருந்து விலகிற உன்னை நோக்கி வர்றேன் என்னோடரு உன் திருப்தி போது எனக்கு அதுக்காக வாழ்கிறேன் யார் இந்த உலகத்தில் என்னை பற்றி என்ன பேசினாலும் என்ன கருதினாலும் சரி அதை பற்றி எனக்கு கவலை இல்லை உன் திருப்தி இருந்தால் போதும் நீ எல்லாரையும் திருப்தி அடைய செய்வேங்கிற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருந்தால் போதும் இந்த உலகத்தில் நம்மளை மாதிரி வெற்றி அடையக்கூடிய மனிதர்கள் யாரும் இல்லை